செங்கம் அருகே மாணவர்களுக்கு புத்தாடை, இனிப்பு, பட்டாசு வழங்கி தலைமை ஆசிரியை தீபாவளி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள பேயாலம்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி சுமதி ரவிச்சந்திரன் அப்பள்ளியில் பயிலும் 32 மாணவர்களுடன் தீபாவளியை மாணவர்களுக்கு இனிப்புகள், புத்தாடைகள், பட்டாசுகள் தன் சொந்த செலவில் வழங்கி கொண்டாடினார். இந்த தீபாவளி திருநாளை தன் மாணவர்களும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் தலைமை ஆசிரியை சுமதி ரவிச்சந்திரன் அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டை செய்திருந்தார். அதன்படி ஒவ்வொரு மாணவருக்கும் புத்தாடைகள், இனிப்புகள் மற்றும் பட்டாசுகள் அடங்கிய தீபாவளி பரிசினை வழங்கினார். செங்கம் வட்டார வள மைய ஆசிரியர் முருகன் இந்த புத்தாடை, இனிப்பு மற்றும் பட்டாசுகளை மாணவர்களுக்கு வழங்கினார். இதன் மூலம் மாணவர்களை அளவில்லா மகிழ்ச்சியில் ஆழ்த்திய தலைமை ஆசிரியை திருமதி சுமதி ரவிச்சந்திரனுக்கு அப்பகுதி மக்களிடமிருந்தும் பெற்றோர்களிடமிருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.